Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்களுக்கு ரொம்ப முக்கியமான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் இது. எல்லாருமே தனக்கு பிறக்க போகிற குழந்தை வந்து நல்லா டேலண்ட்டாக இருக்கணும்னு நினைப்பாங்க. அதுக்கு நம்ம எந்த மாதிரி ஃபுட் எடுத்துக்கிட்டால் நம்மளோட பேபி நல்ல பிரெயின் டெவலப்மெண்ட்டோட பிறப்பாங்க அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இடையில இருக்கக்கூடிய சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் மிஸ் பண்ணக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கப்புறம் போன வீடியோவில் குழந்தை புத்திசாலியாக பிறக்கணும்னா ஃபாலோ பண்ண வேண்டிய ரெண்டு முக்கியமான டிப்ஸ் சொல்லியிருந்தேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க நம்ம சேனல் பேஜை போய் பாருங்கள், கண்டிப்பாக ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். பேபி வந்து நல்ல பிரெயின் டெவலப்மெண்ட்டோட பிறக்க ஃபஸ்ட் வந்து ப்ரோட்டீன் வந்து ரொம்ப முக்கியம். முட்டையில் பார்த்தீங்கன்னா அதிக அளவு ப்ரோட்டீன் இருக்குது. கண்டிப்பாக முட்டை சாப்பிடுங்க. நாட்டுக்கோழி முட்டையாக முடிஞ்ச வரைக்கும் சாப்பிடுங்க. ஒரு நாளைக்கு 2 முட்டை கூட சாப்பிடலாம். காலையில் ஒரு முட்டை, மதியம் ஒரு முட்டை, அந்த மாதிரி. ஏன்னு பார்த்தீங்கன்னா முட்டையில் வந்து ப்ரோட்டீன் அதிகமாகவும் கலோரி வந்து ரொம்ப கம்மியாகவும் தான் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முட்டை வந்து வேக வச்சு தான் சாப்பிடணும். கர்ப்பிணி பெண்கள் ஆஃப் ஆயில் வந்து கண்டிப்பாக சாப்பிடாதீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முட்டையில் வந்து புரோட்டீன் மட்டும் இல்லாமல் அதில் வந்து கோலின், கோலிக் ஆசிட், அயன் இதெல்லாம் கூட இருக்குது. அடுத்து வந்து கீரைகள். கீரை வந்து குழந்தையோட பிரெயின் டெவலப்புக்கு வந்து அவ்வளோ ஒரு நல்லது. அரைக்கீரை, சிறுகீரை, பருப்பு கீரை, முருங்கைக்கீரை, தண்டு கீரை, பொன்னாங்கண்ணி, பசலைக்கீரை, இப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கீரை எடுத்துக்கோங்க. தினம் போரடிக்குதா, ஒரு நாள் விட்டு ஒரு நாளாவது கண்டிப்பாக கீரை சாப்பிடுங்க. கீரை சாப்பிட்டா அனிமியா பிரச்சனை வராது. ப்ரெக்னன்சி டைமில் வந்து அனிமியா பிரச்சனை இருக்கக்கூடாது. ஏன் ப்ரெக்னன்சி டைமில் அனிமியா இருக்கக்கூடாது அப்படின்னா குறைப்பிரசவத்தில் பேபி பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறை மாதம் ஆயிருந்தால் கூட எடை குறைவான குழந்தை பிறக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் நல்ல அறிவான குழந்தை பிறக்கணும்னா கண்டிப்பாக கீரை எடுத்துக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கால்சியம். பாலில் பார்த்தீங்கன்னா கால்சியம் வந்து அதிகமாக இருக்குது. இது வந்து எலும்புகள், செல்கள், நரம்புகள் இதெல்லாம் வளர்கிறதுக்கு பால் வந்து ரொம்பவே முக்கியம். அதனால் கண்டிப்பாக 2 வேளையாவது பால் எடுத்துக்கோங்க. ஒரு வேளைக்கு 1/4 லிட்டருக்கு குறையாமல் பால் எடுத்துக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் பசும்பாலாக இருந்ததுன்னா ரொம்பவே நல்லது. அடுத்து வந்து அயோடின். பேபியோட பிரெயின் டெவலப்மெண்ட்டுக்கு அயோடின் வந்து ரொம்ப முக்கியம். அயோடின் வந்து எதில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பால், தயிரில் அதிகமாக இருக்குது. அதனால் தயிர் வந்து ஒரு நாளைக்கு 2 வேளை கூட சாப்பிடுங்க. அப்புறம் வந்து ஒமேகா 3. இது பேபியோட பிரெயின் டெவலப்மெண்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒமேகா 3 எதில் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா சால்மன் ஃபிஷ், அதாவது காளை மீன்னு கூட சொல்லுவாங்க. வீக்லி 2 டைம்ஸ் வந்து கண்டிப்பாக சாப்பிடுங்க. சால்மன் ஃபிஷ் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்லாம் சொல்லாதீங்க. மீன் கடையில் சொல்லி வச்சா கண்டிப்பாக கிடைக்கும். இல்லாட்டி ஊருக்குள்ளே மீன் கொண்டு வருவாங்க பார்த்தீங்களா, அவங்க கிட்ட சொல்லி வச்சா கூட வாங்க முடியும். அதுக்கப்புறம் அதிகமான ஒமேகா 3 பாதாமில் கூட இருக்குது. தினம் ஒரு 5 பாதாமை நைட்டு ஊற வச்சு காலையில் எழுந்ததும் தோல் உரித்து சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் வால்நட், வேர்க்கடலை இதெல்லாம் கூட ஒமேகா 3 இருக்குது. உங்களுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிடணும் அப்படின்னு தோணுச்சுன்னா பாதாம், பிஸ்தா, முந்திரி இந்த மாதிரி சாப்பிடுங்க. இதில் பார்த்தீங்கன்னா மெக்னீசியம், இரும்பு, காப்பர், ஷிங்க் இதெல்லாமே இருக்குது. ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா சுண்டல், கிட்னி பீன்ஸ், வேர்க்கடலை இந்த மாதிரி சாப்பிடுங்க.
அப்புறம் ஷிங்க், பூசணி விதையில் ஷிங்க் அப்படிங்கிற சத்து இருக்கிறதால இது கூட பிரெயின் டெவலப்மெண்ட்டுக்கு அவ்வளோ ஒரு ஹெல்ப் பண்ணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து விட்டமின் கே, மெக்னீஷியம், மாங்கனீஸு இதெல்லாமே இருக்குது. பூசணி விதை எங்கே கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயுமே கிடைக்குது. அப்புறம் பேபியோட பிரெயின் டெவலப்மெண்ட்டை அதிகப்படுத்தக்கூடிய இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா கார்டிகோஸ் என்கிற ஹார்மோன். இந்த ஹார்மோன் வந்து எப்போ சுரக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா எக்ஸசைஸ் பண்ணும்போது மட்டும்தான் சுரக்கும். மற்ற நேரத்தில் இந்த ஹார்மோன் வந்து சுரக்காது. அதனால் நீங்கள் வந்து ஈஸியாக செய்யக்கூடிய 2 எக்ஸசைஸ் வந்து தினமுமே செய்யுங்க. உங்கள் குழந்தை வந்து நல்ல ஒரு பிரெயின் டெவலப்மெண்ட்டோட பிறப்பாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா விட்டமின் டி, பேபி பிரெயின் டெவலப்மெண்ட்டுக்கு ரொம்ப முக்கியம் வந்து விட்டமின் டி. சூரிய வெளிச்சத்துலேருந்து, அதுவும் காலையில் வரக்கூடிய இளம் வெயில், 6:30 to 7:30க்கு வரக்கூடிய மஞ்சள் நிற வெயில் வந்து நம்ம முகத்துலையும் வயிற்றுலையும் படுற மாதிரி ஒரு 10 to 15 நிமிஷம் நின்னுங்க. உங்கள் பேபி பிரெயின் டெவலப்மெண்ட்டோட பிறக்கிறதுக்கு இந்த விட்டமின் டி வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அப்புறம் வந்து பேபியோட பிரெயின் டெவலப்மெண்ட்டுக்கு அயன் வந்து ரொம்ப முக்கியம். அதுக்கு வந்து இறால் சாப்பிடலாம். கர்ப்பிணி பெண்களுக்கு தேவையான அயன் வந்து இதில் இருக்குது. உருளைக்கிழங்கு சாப்பிடலாம், அப்புறம் சர்க்கரை வள்ளிக்கிழங்கு சாப்பிடலாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா பேபியோட பிரெயின் டெவலப்மெண்ட்டுக்கு அவ்வளோ ஒரு நல்லது. ஆனால் வந்து கேஸ் ப்ராப்ளம் வரும் அப்படிங்கிறதுனால அளவாக சாப்பிட்டுக்கோங்க. ஆனால் அயன் பார்த்திங்கன்னா ஏராளமாக இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா மெக்னீஷியம், பொட்டாசியம் எல்லாமே இருக்குது. அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6வது மாதத்துக்கு அப்புறம் பேபிக்கும் சேர்த்து நீங்கள் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் சாப்பிடணும். இதெல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்கள் குழந்தை வந்து நல்ல ஒரு அறிவாகவும் இன்டெலிஜென்ட்டாகவும் ப்ரில்லியண்ட்டாகவும் நல்ல ஒரு ஆரோக்கியமாகவும் பிறப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு கண்டிப்பாக ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க. நீங்கள் நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது தேவைப்படும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க. ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.